retro மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆக போது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம நடிப்பிநாயகன் suriya நடித்த படம். இப்போ இந்த படத்தோட கதை என்னவா இருக்குங்கிறத நாம் வந்து நம்ம சோர்ஸ் மூலம் கிடைச்ச டீட்டெயில்ஸ் மூலம், குறிப்பாக அந்த படத்தோட டீசர், அந்த கிளிம்ஸ் வீடியோ இதெல்லாம் வச்சு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ரசிகர்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த retro படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. வேற லெவல் கல்யாண வைப் அப்படின்னு தான் சொல்லலாம். இனிமே கல்யாண ஃபங்க்ஷன்ல இந்த சாங் தவறாம இடம்பெறும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக வந்து suriya, pooja hegde இவங்களோட அசத்தலான அந்த நடனம், சந்தோஷ் நாராயண கேமியோ இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொல்லாம சொல்லிட்டாரு இந்த பாட்டில். அதாவது இப்போ இந்த பாட்டில் வர கல்யாணம் என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற டேட்டையும் சொல்லிட்டாரு, இருபத்தி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கார்த்திக் சுப்புராஜ் படமே மேக்ஸிமம் பீரியட் படமாக தான் இருக்கும். குவான்டின் டெராண்டினாவோட பயங்கரமான வெறியன். ஸோ அதே சாயலில் அப்படியே எடுத்து தள்ளுவார் படத்தை. இப்போ இந்த படம் பீரியட் படங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அதுவும் இந்த சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நடக்கக்கூடிய கதை அப்படிங்கிறது. இப்போ சூர்யாவோட கதாபாத்திரத்தின் பெயரும் ஹீரோயின் pooja ஹெக்டேவோட கதாபாத்திரத்தின் பெயரும் தெரிய வந்திருக்கு. ஹீரோவோட பேர், சூர்யாவோட பேர் பாரிவேல் கண்ணன், நம்ம pooja ஹெக்டேவோட பேர் ருக்மணி. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சிங்கிள்லேயே மிக முக்கியமான விஷயத்த நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ரிவீல் பண்ணிட்டாரு. ஸோ கண்டிப்பாக பீரியட் படம், ஆக்ஷன் படம், கேங்ஸ்டர் படம், suriya இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு ஜிகதண்டாவாக இருக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். யாரெல்லாம் இந்த செகண்ட் சிங்கிளை கேட்டு ரசிக்கிறீங்க, கார்த்திக் சுப்புராஜ் suriya காம்பினேஷன் எப்படியெல்லாம் தெரிக்க விட போகுது அப்படிங்கிறத நம்புறீங்க? ஸோ இதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.